ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Demon Lord 2099 Season 1 Episode 8 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்ல இருந்து ஸ்டோரி லைன் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவோ கொஞ்சம் உங்களுக்கு குழப்பற மாதிரியோ தெரியும். பட் கதையை பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க, போக போக உங்களுக்கு புரிய வரும். அண்ட் இதுக்கப்புறம் கதையில் புது கேரக்டர்ஸும் வருவாங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Demon Lord 2099 Season 1 Episode 8. என்னை மன்னிச்சிருன்னு ஒரு வாய்ஸ் கேட்கவும் யார் இது அப்படின்னு ஒரு பொண்ணு கேட்குறா. என்னை மன்னிச்சிரு என்னை மன்னிச்சிருன்னு அந்த குரல் சொல்லுது. எதுக்கு ஏன்ட்டு சாரி கேட்குறீங்கன்னு அந்த பொண்ணு கேட்கவும் நான் ஜஸ்ட் ப்ரே பண்ணிக்கிறேன்னு அந்த வாய்ஸ் சொல்லுது. இப்போ ஒரு பொண்ணு கிளாஸ்ல போரிங்கா உட்காந்துருக்கா. அந்த லோலிகள் நம்மளை பாக்குறாப்பா அப்படின்னு சில பொண்ணுங்கள்லாம் அந்த பொண்ணை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் போரிங்கா கிளாஸ் போகுதுன்னு அந்த பொண்ணு வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல புது ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ண வந்திருக்காங்கன்னு கிளாஸ் டீச்சர் சொல்றாரு. பார்த்தா அந்த பொண்ணுக்கு நம்ம ஹீரோ கிளாஸ்க்குள்ள வரவுமே ஏதோ மாதிரி பண்ணுது. நான் தான் வெல் டால் வெல்வெட் வெல் ஷிவாட்டு நம்ம ஹீரோ இன்ட்ரடியூஸ் ஆகுறான். கொஞ்சம் டைமை ரீவைண்ட் பண்ணி என்ன நடக்குதுன்னு நம்ம காமிக்கிறாங்க. யூடியூப்ல நம்ம ஹீரோ பண்ற அந்த கேம் பிளேல இப்போ நம்ம ஹீரோ ஓரளவு இம்ப்ரூவ் ஆயிட்டான். இன்னும் ஜஸ்ட் ஒரு அட்டாக் தான், ஒரு அட்டாக் தான், எஸ் டா ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ ரொம்பவே ஹாப்பி ஆகுறான். சப்ஸ்கிரைபர்ஸ் உங்க சப்போர்ட் இல்லாம நான் இவ்வளோ தூரம் இம்ப்ரூவ் ஆயிருக்க முடியாது. கண்டினியூஸா 3 நாளைக்கு நான் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்கேன். என் கூடவே இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ண உங்க எல்லாருக்குமே ரொம்பவும் thanks. இப்போ நீங்க போய் எல்லாரும் உங்க பீஸ்ஃபுல் டெத்தை என்ஜாய் பண்ணுங்க மார்டல்ஸ் அப்படின்னு நம்ம ஹீரோ அவன் லைவை முடிக்கிறான். 3 டேஸ் கண்டினியூஸா ஒர்க் பண்ணியிருக்கீங்க, டயர்டா இருப்பீங்களான்னு மாக்கினா வந்து கேட்கறா. சாப்பாடுன்னு மற்ற தேவையான சப்ளைஸை நீ கொடுத்தது தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இதுக்கப்புறம் அட்லீஸ்ட் ஒவ்வொரு 24 ஹவர்ஸ்க்கு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி வேலையை பாருங்க அப்படின்னு மாக்கினா சொல்றா. மாக்கினா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் 3 மில்லியனை இப்போ தாண்டிடுச்சுன்னு சொல்லவும் பாவ் சூப்பர் கங்க்ராட்ஸ்னு வா சொல்றா. என்னோட செகண்ட் டார்க் ஸ்பாட்டை இப்போ என்னால் அன்லாக் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா. அப்ப செலிப்ரேட் பண்ண சூசி சாப்பிடுவோமான வா கேட்கறா. சூசி உனக்கு பிடிக்குமா நம்ம ஹீரோ கேட்கவா அப்படி இல்லை அப்படின்னு வா சொல்றா. என்னோட செகண்ட் ஃபார்மை இப்போதைக்கு என்னால் யூஸ் பண்ண முடியாது. என்னோட செகண்ட் ஸ்வாடோ பாக்குறதுக்கு கார்மோட ஸ்வாடு மாதிரியே தான் இருக்கும். ஆக்சுவலி இந்த மார்க்கஸ் இன்சிடென்ட்ல தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. மற்ற 6 பியர்ஸை தேடி நான் போகலான் இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். மே அண்ட் ரால்ஷன்னு நான் கடைசி 100 வருஷத்துல பார்க்கலன்னு மாக்கி நான் சொல்றா. ஜன்னால தவிர்த்து மார்க்கஸ் வேற யாராச்சும் மென்ஷன் பண்ணானான்னு கேட்கவும் ஜன்னால மட்டும் தான் அவன் இம்மார்டல் ஃபர்னஸ்ல எரிச்சதா சொல்லியிருந்தான். வேற யாரையாச்சும் அவன் கொண்டிருந்தா கண்டிப்பா அதையும் பெருமையா அவன் சொல்லியிருப்பான். ஸோ மத்தவங்க மேபி உயிரோட இருக்க வாய்ப்பு இருக்கு. டார்க் பியர் ரெக்கார்ட்ஸ் நம்ம கையில இருந்தா நல்லா இருக்கும் நம்ம ஹீரோ சொல்லவும். நாங்க 6 பேரும் எங்க மேஜிக்கை செலுத்தி கிரியேட் பண்ண அந்த ரெக்கார்டா அப்படின்னு மாக்கி நான் கேட்கவும் ஆமா நல்லவளா அந்த புக்கு மார்க்கஸோட கையில கிடைக்கல, நீங்க 6 பேரும் என்ன பண்றீங்கிறது அந்த ரெக்கார்ட்ல இருக்கும் நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ டாக்கஹாஷி உங்களை பாக்குறதுக்காக வந்திருக்கா. டாக்கஹாஷி நீ ஒரு ஹை ஸ்கூல் பொண்ணா அப்படின்னு நம்ம ஹீரோ யூனிஃபார்ம் பார்த்து கேட்கறான். முன்னாடியே நான் அவங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு வா கேட்கவும் இவ்வளோ சின்ன வயசுல டேஞ்சரஸ் ஜாப்ஸை பாக்குறியா நம்ம ஹீரோ கேட்கறான். உன்னோட ஸ்ட்ரீமிங் எல்லாம் அப்பப்போ பாப்பப்பா வேற லெவல்ல போயிட்டு இருக்கே அப்படின்னு டாக்கஹாஷி சொல்றா. தேவைப்பட்டா சொல்லு, காப்பிரைட்ஸ் இல்லாத பிஜிஎம்மையும் உனக்கு தாரேன் அப்படின்னு வா சொல்றா. என் அடுத்த வீடியோ மாக்கினா நம்ம ஹீரோ கேட்கவும் அதை ஆல்ரெடி நான் ஷெட்யூல் பண்ணிட்ட மயிலாடுன்னு மாக்கினா சொல்றா. அடுத்து நீங்க 2 பேரும் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டாக்கஹாஷி கேட்கவும் நீ உன் ஸ்கூல் போற வேலையை பாருன்னு மாக்கினா கலாய்க்கிறா. டார்க் பியர் ரெக்கார்ட்ஸை நாங்க தேடலான்னு இருக்கோம் நம்ம ஹீரோ சொல்லுவோம். ட்ரெஷர் ஹண்டிங்க நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி டாக்கஹாஷி சொல்றா. பட் 500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரெக்கார்ட்ஸை பத்தி இன்டர்நெட்ல தேடினா கிடைக்காதே அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா நீ அதை நெட்லயா தேட போறேன்னு மாக்கினா கலாய்க்கிறா. என்ன யாருன்னு நினைச்ச, நெட்ல தேடினா அது கிடைக்காது, ஸோ ட்ரெஷர் ஹண்டர்ஸோட கலெக்ஷனை நான் தேட போறேன். வேர்ல்டோட பெஸ்ட் கலெக்டர்ஸ் எல்லாத்தோட லிஸ்ட்டையும் நம்ம அனலைஸ் பண்ணா அந்த ரெக்கார்டை பத்தி கண்டிப்பா தெரியும் அப்படின்னு டாக்கஹாஷி காமிக்கிறா. டாக்கஹாஷி ஒரு லொகேஷன் காமிக்கவோ சூப்பர் நம்ம ஹீரோ பாராட்டுறான். என்ஜாய் பண்ணி சூஷி சாப்பிட போலாமான்னு அவங்க கேட்கறாங்க. இது கேம்ல ஒரு trending அப்படின்னு சொல்லி டாக்கஹாஷி explain பண்றா. ஆக்கிஹபாரா மேஜிக் ஸ்கூல்ல தான் இது இருக்கு. கடந்த 500 வருஷமா அங்க இருக்கிற ட்ரெஷர் வால்ட்டை ஓபன் பண்ணல. கரெக்டா 500 வருஷங்கும் போது நம்ம ஹீரோவோட ரெக்கார்ட்ஸ்க்கும் அதுக்கும் மேட்ச் ஆகுது. அதோட செக்யூரிட்டி ரொம்ப டைட். நம்ம எப்படியாச்சும் உள்ள போகணும்னு இவங்க யோசிக்கும் போது நம்மளாம் ஸ்டூடெண்ட்ஸா அந்த ஸ்கூலுக்குள்ள போனா என்ன நம்ம ஹீரோ கேட்கறான். நீதான்ப்பா எப்பவுமே ஃபன்னியான ஐடியாஸோட வாரன் டாக்கஹாஷி சொல்லிட்டு என்னோட ஸ்கூல்ல இருந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஸ்டூடெண்டா நம்ம அந்த சிட்டிக்கு போலாம் அப்படின்னு சொல்லி ஸ்கூல் சிஸ்டம் ஹேக் பண்ணி ஃபேக்கான டீடைல்ஸ் ரெடி பண்ணிருவேன் டாக்கஹாஷியும் சொல்றா. நம்ம ஹீரோ அண்ட் மாக்கினா டாக்கஹாஷின்னு இவங்க 3 பேருமே ஸ்டூடெண்டா இப்போ அந்த மேஜிக் ஸ்கூலுக்கு போறாங்க. ட்ரெயின் ஸ்டேஷன்ல நம்ம ஹீரோ இறங்குனதுக்கு அப்புறமா ஒரு ரோபோட் நம்ம ஹீரோ கிட்ட ஐடி கார்டை கொண்டாங்கன்னு கேட்கவும் நான் தான் ஃபேமஸான டீமன் லார்ட் யூடியூபர் என்ன தெரியலையா நம்ம ஹீரோ கிட்ட தெரியல ஐடி கார்டை காட்டுங்கன்னு அந்த ஏஐ சொல்லுது. என்ன உனக்கு தெரியாதா, என்ன கோபப்படுத்தி பார்க்காத நம்ம ஹீரோ சொல்றான். டக்குனு டாக்கஹாஷி ஐடி கார்டை காமிக்கிறா, அதுவும் உள்ள விட்டுருது. இதுதான் ஆக்கஹபாரா சிட்டியா சூப்பர் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பாக்குறான். மேஜிக் கியர்லாம் இந்த இடத்துல இருக்கு. இந்த சிட்டில இருக்கிற கியர்ஸ்லாம் ரொம்பவே குவாலிட்டியானதுப்பா அப்படின்னு சொல்லி டாக்கஹாஷி சொல்றா. அன்னைக்கு உங்க கூட ஃபைட் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் கியர்ஸ் கூட ஃபைட் பண்ணீங்களான்னு கேட்கவும் என்னோட காலத்துல இருந்தே இது இருக்கு, மனுஷங்க சைபார்க்ஸ் மாதிரி மாறுவாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான். ஃபைனலி இவங்க அந்த மேஜிக் ஸ்கூலுக்கும் வந்திருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூலுக்கு போகிறது நாஸ்டாலஜிக்கா இருக்கு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அந்த ஸ்கூல் பிரின்சிபல் இவங்களை கூப்பிட்டு விட்டுருக்காங்க. வெல்வெட் தான் ரியல் நேமான்னு கேட்கவா ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். இந்த சிட்டியோட 3 கிரேட் ஹவுஸ் சேர்ந்தவா தான் அந்த பிரின்சிபல். இந்த மேஜிக் ஸ்கூலும் இவளோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நம்ம டாக்குமெண்ட்டை ஃபோர்ஜரி பண்ணதை இவங்க கண்டுபிடிக்க கூட வாய்ப்பு இருக்கு, கேர்ஃபுல்லா இருக்கணும்னு டாக்கஹாஷி சொல்றான். டாக்குமெண்ட்ஸ்லாம் ஓகேவா தான் இருக்கு, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் உங்க கோல் என்ன, எதுக்காக இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்கவும் உங்க ஸ்கூல் பின்னாடி இருக்கிற அந்த ட்ரெஷர் வால்ட் அதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நம்ம ஹீரோ சொல்றான். பிளான் எப்படி ஓப்பனா சொல்லிட்டானே டாக்கஹாஷி ஷாக் ஆகுறா. பட் அந்த பிரின்சிபல் எப்படி நினைச்சுக்கிட்டாங்கன்னா உள்ள என்ன இருக்குங்கிற கியூரியாசிட்டியை தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக இவன் அதை பண்றான் போலன்னு. நமக்கு ஒரு கியூரியாசிட்டி வந்துச்சுன்னா அதுக்கான பதிலை எந்த எல்லைக்குனாலும் போய் கண்டுபிடிக்கலாம். உங்க ஆர்வத்தை நான் பாராட்டுறேன். பட் அதை ஓப்பன் பண்றது இம்பாசிபிளான விஷயம். அந்த ட்ரெஷரை சீல் பண்ணி வச்சிருக்காங்க. 3 கிரேட் ஹவுசஸ் கிட்ட இருந்து 3 கீயவும் ஒன்னா கலெக்ட் பண்ணா மட்டும்தான் அந்த சீலை ஓப்பன் பண்ண முடியும். அதோட கீ எல்லாமே ஒவ்வொரு மேஜிக் ஐட்டமா இருக்கும். அதோட பேர் எல்லாமே ரெகாலியா. இந்த ஸ்வாடோ ஒரு கீ தான் என்னோட ரெகாலியா, இதை நான் தரதுக்கு தயாரா இருக்கேன். ரெண்டாவது கீ ஒரு கிரவுன், மூணாவது கீ ஒரு ஆர்ப். பட் அந்த ஆர்ப அதோட கிளான் மெம்பர் தொலைச்சிட்டாங்க. எனக்கும் அந்த ட்ரெஷர் வால்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசை தான். பட் அந்த ஆர்ப் தொலைஞ்சு போனதுனால அதை ஓப்பன் பண்ண முடியாதுன்னு பிரின்சிபல் சொல்லியிருப்பாங்க. மேக் ரொசாண்டா அப்படின்னு ஒரு டீச்சர் வரவோ மாக்ரோ சாண்டாவா நம்ம ஹீரோ கேட்கறான். மாக்ரோ இல்ல மேக் ரொசாண்டோ அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஃபேமிலியா இல்லாம ரொம்பவே ஒரு மாதிரி இருக்குன்னு டாக்கஹாஷி சொல்றா. இந்த ஸ்கூல்ல நாங்க அந்த காலத்துல மாதிரி நேச்சுரலா மேஜிக்கை கத்துக் கொடுக்க ட்ரை பண்றோம். ஃபேமிலியா ஃபண்டமெண்டல்ஸ் பேசிக்ஸ் எல்லாத்தையும் கத்துக் கொடுக்காம டேரக்டா மேஜிக் யூஸ் பண்ண வைக்கும். பட் பேசிக்ஸை கத்துக்கிட்டாதான் ஒருத்தர் ஸ்ட்ராங்கா மாற முடியும். ஸோ இந்த ஸ்கூலுக்குள்ள ஃபேமிலியாவை யூஸ் பண்ணவே கூடாது. நான் கூப்பிடவும் ஒவ்வொருத்தரா வாங்கன்னு அவங்க சொல்லிட்டு போறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே பெஸ்ட் இம்ப்ரெஷனா இருக்கணும். எப்படி ஸ்பீச் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் 80 வருஷத்துக்கு முன்னாடி அனிமேஸ்ல இந்த மாதிரி ஸ்கூல் இன்ட்ரடக்ஷன்ஸ்லாம் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மாக்கி நான் சொல்றா. இப்படிதான் நம்ம ஹீரோ வந்து நான் வேற சிட்டில இருந்து இந்த ஸ்கூலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே இன்ட்ரடியூஸ் ஆகுறேன். மாக்கினா கொஞ்சம் வெக்கத்துல தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்கா. டாக்கஹாஷியும் ஓரளவு இன்ட்ரடக்ஷனை சூப்பரா தான் பண்றா.
டாக்கஹாஷி அவளோட ஃபுல் நேமை ரிவீல் பண்ண மாட்டேங்கிறாள். நம்ம ஹீரோ பார்க்குறான். உங்க மாணவ மெஷர் பண்ணலான்னு மேஜிக் கிறிஸ்டலை எடுத்துட்டு வராங்க. இது உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு டீச்சர் சொல்றாங்க. நம்ம ஹீரோ மேஜிக் செலுத்துவோம், அது உடஞ்சிருது. அவன் பண்ணதுக்கு நீ எதுக்கு பெருமைப்படுற மாக்கினான்னு டாக்கஹாஷி கேட்கறா. அவா நான் ரெண்டு பேருமே இந்நேரம் மாறி இருப்போம் அப்படின்னு சொல்லி ஹீரோ கார்மோ இதே சிட்டிக்கு இப்போ வந்திருக்கான். அவ கண்டிப்பா இங்கே தான் இருப்பா மெல்டியா அப்படின்னு சொல்லி கார்ம் சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. மெல்டியா அப்படிங்கிறது இந்த கார்முக்கு பவரை கொடுத்த காடஸோட நேம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்ல ஒரு பிளாண்ட் ஹேர் பொண்ணை நமக்கு காமிச்சிருப்பாங்க. காடஸ் மெல்டியாக்கும் அந்த பொண்ணுக்கும் சம்மந்தம் இருக்கா? ஹீரோ கார்மோ எதுக்காக இதே நேரத்துல இந்த சிட்டிக்கு வரணும்? அண்ட் காடஸ் மெல்டியாவோட நேமை எதுக்காக அவன் மென்ஷன் பண்ணணும்? என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.